ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? ஆஸ்பத்திரியில் வந்து ஆப்ரேஷனுக்காக உள்ளே கொண்டுகிட்டு போன ஈஸ்வரிக்கு வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து நர்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தர்சன், தர்ஷினி எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்கக்கிட்ட வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களே பார்க்கலாமா, அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு நர்ஸ் இருந்துட்டு நாங்கள் அதை சொல்லக்கூடாது, டாக்டர் வந்தோடனே சொல்லுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா தர்ஷினி இருந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆளாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந் அந்த அறிவுக்கரசியும் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நந்தினி. அதுக்கு ஜனனி கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே அப்படின்னு வந்து எதை வச்சு இதை நீ சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அதுக்கு தர்ஷினி சொல்கிறாங்க, அந்த ஆள் தான் செஞ்சிருப்பாருன்னு ஆதாரம் நம்மக்கிட்ட கிடையாது, ஆனால் அந்த ஆள் செஞ்சுருக்க மாட்டாருன்னு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க தர்ஷினி. அப்புறமா நீங்கள்லாம் பொறுமையாக போயிருக்கவே கூடாது, அவரை யோசித்து நீங்கள் ஜெயில்லையே விட்டுருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி தர்ஷினி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற தகவல் தெரிஞ்சு ஜீவானந்தனும் கொற்றவையும் வர்றாங்க. அப்புறம் அப்போ வந்து ஜீவானந்தத்துக்கிட்ட தர்ஷினி சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த அந்த ஆள் தான் அப்படின்னு சொல்லி தர்ஷினி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜீவானந்தம் சரி டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து இப்போ வந்து சொல்லுவாங்க, டாக்டர் தான் நர்ஸுக்கிட்ட கேட்டதுக்கு டாக்டர் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜீவானந்தம் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்து சொல்கிறாங்க. முக்கியமாக தர்சனுக்கிட்ட தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. என்னன்னு கேட்குறப்ப பார்க்கவி வந்து ஃபாரின் போகிறா அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் எங்கே போகிறா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கனடா போகிறா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லி தர்சன்கிட்ட சொல்கிறாங்க ஜீவானந்தம். அதை கேட்டுட்டு தர்சன் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா பார்த்தோம்னா குணசேகரன் வீட்டில் வந்துட்டு அறிவுக்கரசி சொல்கிறாங்க, அந்த ஆஸ்பத்திரியில் வந்து போலீஸ்காரங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாமா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு குணசேகரன் சொல்கிறாங்க, அங்கே யார் வந்திருக்க போகிறா, அந்த ஜீவானந்தமாக அந்த கொற்றவையோ கற்றவையோ அவள் இருக்கிறாள் பேண்ட் சட்டை போட்டு அவள் ஒருத்தி வந்திருப்பா அப்படின்னு வந்து குணசேகரன் சொல்கிறாங்க. அந்த குற்றவை தான் அங்கே இருக்கிறாங்களாமா அப்படின்னு சொல்லி அந்த அறிவுக்கரசி சொல்கிறாங்க. அதை கே அவளுக்கு பேச்சை கேட்டுட்டு வந்து இவளுக இங்கே வந்து ஆடுவாளுக அப்படின்னு வந்து அறிவுக்கரசி சொல்கிறாங்க. அதுக்கு குணசேகரன் சொல்கிறாங்க, இதில் நம்மளே குடையறதுக்கு என்ன இருக்குது, அவள் கீழே விழுந்தா அவளை வந்து இவளுகெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க ஆஸ்பத்திரிக்கு, இதனால நம்மளுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி குணசேகரன் கேட்டுட்ருக்காங்க. அப்புறமா குணசேகரன் அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, ஏம்மா என்னைய பெத்தவளே, உன் மூத்த மருமக ஆஸ்பத்திரியில் இருக்கிறான்னு நினச்சி நீ கண்ணீர் விட்டையில், இப்போ அவளுகெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம மொத்த குடும்பத்தையும் ஜெயிலில் வைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க குணசேகரன். அவ்வளவு கேடு நினைக்கிறவளுகளுக்கு நீ போய் என்னமோ கரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு, இப்போ எனக்கு பசிக்குது வந்து சாப்பாடு எடுத்து வை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க அவங்க அம்மா ஆதி குணசேகரன்.
குணசேகரன் கேட்குறாங்க, இந்த தர்சன் பையனை வேற இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அறிவுக்கரசி சொல்கிறாங்க, அந்த தர்சன் அங்கே ஆஸ்பத்திரியில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு குணசேகரன், இருக்கட்டும் இருக்கட்டும், தாய் பாசம் சுண்டி இழுத்துருக்கோம், அதனால் அங்கே இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா இன்னும் சமைக்கலையா, சரி விடு நான் பட்னியாகவே இருக்கேன் அப்படின்னு வந்து குணசேகரன் சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அம்மா, இல்லைப்பா நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சமையல் ரூமுக்கு போகிறாங்க. பின்னாடியே உதவி செய்கிறேன்ட்டு ஹரிகாலனும் போகிறாங்க. அப்புறமா அறிவுக்கரசி அவங்க அண்ணனை கூட்டிகிட்டு மாடிக்கு வர்றாங்க. அப்போ அவங்க அண்ணன் கேட்குறாங்க, என்னம்மா ஐடியா கொடுப்பேன்ட்டு இங்கே வந்தால் நீ என்னமோ வீட்டையெல்லாம் சுற்றி சுற்றி க பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசியோட அண்ணன் கேட்டுட்ருக்காங்க. அறிவுக்கரசி சொல்கிறாங்க, அப்புறமா அந்த ஈஸ்வரியெல்லாம் வழுக்கி விழுந்து சாகிற அளவுக்கு வழுக்கி விழுகிற ஆளே கிடையாது, எவனோ ஏதோ செஞ்சுருக்கான், அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அவங்க அண்ணன் வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்ஸ்.